சொன்ன மாதிரி வச்சிருக்கீங்க.
இந்த பெருமாள் வந்து பதிமூன்று அடி உயரத்தில் இருக்கிறார். ஆனி மா இது கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி சுதர்சன ஹோமம் நடக்குது. அதனால எல்லாரும் வந்து இந்த சுதர்சன ஹோமத்தை பார்த்துட்டு பெருமாள்கிட்ட க கரியமாணிக்கம் பெருமாள் ஆசீர் வாங்கிட்டு கரியமாணிக்கம் பெருமாள் கட்டுறதுக்கு தங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சு இந்த ஆண்டவனுக்கு நல்லபடியாக வழி காமிச்சு எல்லா ஆசீர்வாதம் பெறுங்க. இந்த பெருமாள் வந்து சரியாக பதிமூன்று அடி இருக்கிறாரு. இது வந்து உலகத்தில் இந்த தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்துல இருக்கான்.
கிளாஸ் நடக்குது,
இங்கேயும் இன்னொரு இடத்துல திருவாரூர் பக்கத்தில் இருக்கான்.
கிளாஸ் நடக்குது எனக்கு.
இதே மாதிரி எங்கேயும் கிடைக்காதுன்னு சொல்கிறாரு. எல்லா மக்களும் அவசியம் வாங்க, கரியமாணிக்கம் பெருமாள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
இருக்கா கிளாஸு?
எல்லோரும் நல்லா இருங்கப்பா. தாய் காப்பாத்தப்பா, காப்பாற்று. போதுங்க, இதுக்கு மேலே பேச முடியாது. அது மேலே ஓடாதுல்ல.
தேவையான அருளாளர்கள் நிறைய பண உதவியோடு கொடுத்து வர வேண்டும்.
இதே இதே ஓவர் தானே?
ஓன்
இது ஓ
ஆமாம்.
அப்பு அப்படியே போய் வெளியில் வந்து ஓட்டுக்கொட்டை இருக்கு, வா முன்னாடி போங்க, வந்து போங்க.
முன்னாடி முன்னாடி மோப்ப.
இதா இருக்கு. பர்சி, அதை எடுத்து விடு.
பஞ்சாபனமாக இருக்கு அப்பு.
ஐயாவை என்னையும் எடுங்க அப்படியே.
போடா.
வீடியோ எல்லாம் ஓடுது.
என்னையும் எடுங்க.
தங்கச்சி அப்படியே கை கழுவிட்டீங்களா?
வா, நீ எடுங்க மணி.
ஏன் போட்டு விடுங்க
அவரையும் என்னையும் எடுங்க.
அப்படியே முன்னாடி ஓட்டுக்கொட்டைக்கு போங்க. அப்படியே இந்த ஓட்டுக்கொட்டையை காமிங்க.
தம்பி. எல்லாருக்கும் போட்டு போட்டு விட்டு எல்லாருக்கும் இதுக்கு நம்பருக்குலாம் போட்டு விடு. குடிக்கிற எடுங்க.
இந்த துளசி வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு கொடுங்க துளசி. நான் உங்களுக்கு கொடுங்க தம்பி.
ஏன்?